கருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை எல்லாரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த சீக்கிங் ஹிம் பாட்காஸ்டுக்கு அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளைக்குரிய தலைப்பு நன்மைக்கு உறுதியாக இருப்பது. மிசிசிப்பி க கருக்கலைப்பு வழக்கு தொடர்பாக உச்சநீதிமன்றத்திலிருந்து தீர்ப்பு வந்த பின்பு இந்த கருக்கலைப்பை ஒத்துக்கொள்ளா ஏற்றுக்கொள்ளாத, அதாவது இந்த கருக்கலைப்பு செய்யலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிற அந்த அந்த பிரிவினர், இந்த எந்த ஒரு கட்டுப்பாட்டையும் எதிர்க்கிறவங்க உணர்ச்சி மிக்க குரல்களை நம்ம கேட்கிறோம். மேலும் அவர்களின் கோபம் இன்னும் வரும் நாட்கள்ல அதிகமா தீவிரமா இருக்கும். கருக்கலைப்பு செய்வதுங்கிறது வந்து ஒரு தீமையான காரியம். இதை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி கடுமையாக எச்சரிக்கிறார். எல்லா நாடுகளுக்கும் சொல்றது என்னவென்றால், எந்த நாடு தேவனையும் மனித உயிரையும் மதிக்காமல் அவமதிக்கிறதோ, அந்த அந்த விலையை வந்து உணராம இருக்குதோ அவர்களுக்கு ஐயோ அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. வேதமும் என்ன சொல்லுதுன்னா, ஆஹ் தீமையை நன்மை என்றும் நன்மையை தீமை என்றும் ஆஹ் பரிதானத்திற்காக குற்றவாளிகளை ஆஹ் நீதிமான் என்றும் தீர்த்து நீதிமான்களின் நியாயத்தை அவனுக்கு விரோதமாக புரட்டுகிறவனுக்கு ஐயோ என்று ஏசாயா தீர்க்கதரிசி ஐந்து இருபது இருபத்தி மூணாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் நம்மை நன்மைக்கு உறுதியாக நிற்கும்படிக்கும், அப்படி இருப்பதினால் நாம் பலரின் பகைக்கு உள்ளாவோம், பலரின் பகையை சம்பாதித்து விடுவோம், தீமை கூட அவர்கள் நமக்கு செய்யலாம். வேதத்தில் ஒன்னு கொரிந்தியர் புஸ்தகத்தில் சொல்லப்பட்டபடி நாம் விழிப்புடனும் ஜாக்கிரதையுடனும் உடனும் விசுவாசத்தில் உறுதியாக நிலை நிற்க வேண்டும், தைரியமாக இருக்க வேண்டும். நமது சொல்லும் செயலும் அன்புடன் இருத்தல் வேண்டும் என்பதில் சரியாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். இந்த குறுஞ்செய்தியை கேட்டதற்காக உங்களுக்கு நன்றி சொல்றேன். ஒரு சின்ன ஜபத்தோடு கூட நம்ம இதை முடிக்கலாம். நேசிக்கிற அன்பன் பரலோக பிதாவே, ஏசப்பா, எங்களுக்கு ஆஹ் தீமைக்கு உடன் போகாதபடி நன்மை செய்யும்படியாக, நன்மைக்கு துணை நிற்கும்படியான கிருபைகளை எங்களுக்கு தரணும்னு சொல்லி, அதுல நிக்கிறதற்கு பலனை தரணும்னு சொல்லி உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறோம். இயேசுவின் மூலமே ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். இது May ninth two thousand twenty two Nancy DeMoss Wolgemuth என்பவருடைய சீக்கிங் ஹிம் ப்ரோக்ராம்ல இருந்து எடுக்கப்பட்டது. Thank you. God bless you.